Thinthirineeswarar, Thirumulanathar, Karakandeswarar, Gnanagureeswarar, பக்த பிரகலாதீஸ்வரர் என 5 திருமேனிகளை கொண்டு உள்ளதால் தான் இந்த திருத்தலமானது பஞ்சலிங்க கஷேத்திரம் என்றே அழைக்கப்படுகிறது. இங்குதான் திண்டி, முண்டி, கிங்கிலி, வால்மீகி போன்றவரெல்லாம் வந்து இங்குள்ள இறைவனை வணங்கி முக்தி பெற்று சென்றனர் என்றே கூறுகின்றனர். 1000 வருடங்கள் பழமையான இந்த சிவன் கோயிலானது குலோத்துங்க சோழனால் கட்டப்பட்டது. இந்த கோயில் வந்து இருக்கும் இடம் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா திண்டிவனம் தாங்க. திண்டிவனத்தில் இருக்கிற திந்திரினீஸ்வரர் கோயிலை பற்றி தான் இன்றைக்கி நாம் வந்து பார்க்க போகிறோம். இந்த கோயிலில் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னாக்கா பெரிய செல்வ கணபதி, தட்சிணாமூர்த்தி, விஷ்ணு, பிரம்மா எல்லாருக்கும் வந்து தனித்தனி சன்னதிகள்லாம் இருக்குது. இங்கே தான் ஆத்ம ஆஞ்சநேயர் சன்னதியும் இருக்குங்க. அது மட்டும் இல்லைங்க, இங்கே மரகதாம்பிகை அவன் இங்கே உள்ள அம்பாள் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னாக்கா மரகதாம்பிகை தாங்க. இந்த அம்பாளை வந்து நீங்கள் பச்சை சேலை உடுத்தி வழிபட்டீங்க அப்படின்னு சொன்னால் நினச்சதெல்லாம் நடக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. மாசி மகா சிவராத்திரி அன்னைக்கு இந்த அம்பாள் மேலே சூரிய ஒளி வந்து தலை முதல் கால் வரை வந்து இயற்கையாகவே படுறதுனால அன்னைக்கு வழிபட்டீங்க அப்படின்னு சொன்னாக்கா ரொம்ப ரொம்ப சக்தி உங்களுக்கு கிடைக்கும். அது மாதிரி நீங்கள் வந்து நினச்சதெல்லாம் நடக்கும் அப்படின்றதான் வந்து ஐதீகமாக இங்கே இருக்குங்க. இது மட்டும் இல்லைங்க, இங்கே வந்தீங்க அப்படின்னு சொன்னால் இங்கே இருக்கிற திந்திரினீஸ்வரரை நீங்கள் வணங்கிட்டு போனீங்க அப்படின்னு சொன்னாக்கா நமக்கு சகல பாவங்களும் தீரும் அப்படின்றது தான் வந்து ரொம்பவே ஐதீகமாக இருக்குங்க. இந்த கோயில் பார்த்தீங்கன்னு சொன்னாக்கா செஞ்சி, அதாவது சென்னை டு திருவண்ணாமலை ரோட்டில் தாங்க இருக்குது. திண்டிவனம்ன்ற ஊரில் தான் இருக்குது. திண்டிவனத்தில் செஞ்சி பஸ் ஸ்டாப் கிட்டவே இருக்குங்க. அதாவது சென்னை டு திருச்சி சாலையில் தான் வந்து இருக்குது. இது எப்படி வரலாம் என்ன அப்படின்ற டீட்டெயிலை வந்து நான் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் தரேன். இந்த கோயிலில் இருக்கிற லிங்கம் பார்த்தீங்கன்னு சொன்னாக்கா ரொம்பவே பெருசுங்க. அது மட்டும் இல்லை, சூப்பராக வந்து எல்லா இடத்தையுமே வந்து அழகான ஒரு காட்சியாக தான் வந்து இந்த கோயில் இருக்குது. அம்பாளுக்குன்னு தனி சன்னதி இருக்குது. அந்த அம்பாள் பார்த்தீங்கன்னு சொன்னாக்கா ரொம்பவே அழகாக இருந்தாங்க. நான் போன அன்றைக்கும் பார்த்தீங்கன்னா பச்சை சேலை உடுத்தி தாங்க இருந்தது. அந்த அம்பாளை நீங்கள் வழிபட்டீங்க அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக வந்து நினச்சதெல்லாம் நடக்கும் அப்படின்றது தான் வந்து ஐதீகமாக இருக்குது. கண்டிப்பாக இந்த கோயிலுக்கு வந்து போங்க. இங்கே வந்தீங்கன்னாக்கா உத்தியோக சிக்கல், திருமணம், குழந்தை பாக்கியம் இது எல்லாமே கிடைக்கும் அப்படின்னு சொன்னாங்க. இது மட்டும் இல்லைங்க, இது பக்கத்துலேயே வந்து பெருமாள் கோயிலும் இருக்குது. கண்டிப்பாக திண்டிவனம் வந்தீங்கன்னு சொன்னாக்கா நிறைய கோயில்லாம் இருக்குது. இதை பற்றி நான் உங்களுக்கு வந்து வீடியோவில் போட்டிருக்கேன், நீங்கள் மறக்காமல் போய் பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். உங்களுக்கு இது மாதிரி வேறு ஏதாவது டவுட் இருக்குது அப்படின்னு சொன்னாக்கா கமெண்ட்டில் கேளுங்க. அது மட்டும் இல்லைங்க, இந்த கோயிலினுடைய டைமிங் பார்த்தீங்கன்னா எப்பவும் போல தான் எல்லா கோயிலில் இருக்கிறது தான். நான் மற்ற டீட்டெயில் எல்லாமே டிஸ்கிரிப்ஷனில் தரேன், நீங்கள் போய் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. இப்போ இதுக்கு இந்த கோயிலுக்கு பார்த்தீங்கன்னு சொன்னாக்கா கும்பாபிஷேகம் நடக்க போகுது. அதனால் கொஞ்சம் கட்டட வேலைலாம் வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. நான் இந்த வீடியோ எடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா மார்ச் மாதம் 2024.